ஹாய் கைஸ், உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்கும் வரை நம்மால செய்ய முடியாதது போலத்தான் இருக்கும். கடந்த 7 வருடத்திற்கு முன்னாடி நான் தொடர்ந்து செய்து வருகின்ற இந்த மரம் நடும் வேலைகளும் அப்படித்தான் இருந்தது. ஆனா நல்ல செயல்களை தொடர்ந்து செய்யும் போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அனுபவங்களும் புரிதல்களும் நாம் செய்யக்கூடிய செயல்களை சர்வசாதாரணமாக செய்ய வழிவகை செய்கிறது. இவர் என்னுடைய நண்பர் விஜய். இவருடைய பிறந்தநாள் ஞாபகமாக 19/8/2022 ஒரு மஞ்சள் கொன்ற மரத்தை சரியான அளவுல சரியான முறையில் நடவு செய்தோம். கடந்த 2.5 வருஷத்துல ஆடு மாடுகளாலும் மனிதர்களாலும் படாத பாடுபட்டு நல்ல சீரான வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு. எனக்கு வேலை பளு அதிகமாக இருப்பதால இந்த மரத்தோட பாதுகாப்பு கொண்ட சரியான நேரத்தில் எடுக்க முடியாம போச்சு. மற்றபடி எப்போதும் போல எல்லா மரங்களுக்கும் நான் செய்கிற அதே பராமரிப்பு வேலையை தான் இந்த மஞ்சள் கொன்ற மரத்துக்கும் செய்துவிட போறேன். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமா உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஒன்று. என்னுடைய பதிவுகளை யூடியூப்ல பார்க்குறவங்க இந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷனை தயவு செய்து படிங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க தயவு செய்து என்னுடைய முதல் கமெண்ட்ஸை படிங்க. இதையெல்லாம் நீங்கள் படித்தாலே 50% நான் செய்கிற இந்த மரநடு வேலைகளை பற்றி உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிடும். ஒருவேளை உங்களில் யாருக்காவது புரியாத பட்சத்தில் அனைத்து பதிவுகளிலும் என்னுடைய தொடர்பு எண் இருக்கு. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நீங்கள் செய்ய போகும் நல்ல செயல்களுக்கு எனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயங்களை தெளிவாக சொல்ல எப்போதும் நான் காத்திருக்கேன். நாம் எல்லோரும் வருங்காலத்தை பற்றி பல வருடங்களாக யோசிப்பதை விட நிகழ்காலத்தை பற்றி ஒரு நிமிடம் சிந்தித்தால் போதும். நம்ம எல்லோராலும் இந்த மரம் நடும் வேலையை எளிமையாக செய்துவிட முடியும். தயவு செய்து அனைவரும் முயற்சி செய்யுங்கள். முடியாவிட்டால் அதையே நீங்கள் பயிற்சியாக எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் வேற ஒரு மரத்தோட சந்திக்கலாம். Thank you.
காத்திருக்கிறதுல வலியோட சேர்ந்து ஒரு சுகமும் இருக்கு. அனுபவிக்கிற வரைக்கும் யாருக்கும் புரியறது இல்லை.